ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னைக்கு என்ன பாடம் படிக்க போகிறோன்னு பாருங்கள். முதல்ல அல்லாஹ்ட்ட துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எனக்கு ஆலிமா இருந்த மாதிரி என்னட்ட ஓதிக்கிறவங்க எல்லாருக்கும் ஆலிமா இருந்து ரஹ்மானே. இந்த வரும் நோன்புக்குள்ளே என்னட்ட ஓதுகிற மக்கள் எல்லாரும் உன்னுடைய கலாமை நீ விரும்புகிற முறையில் ஓதக்கூடிய பாக்கிய நசீவாக்கிய அல்லாஹ். தெளிவாகவும் திருத்தமாகவும் ஞாபகமாகவும் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசீவாக்கிய அல்லாஹ். ரப்பி ஜிதினி இல்மா, உன்னுடைய கல்வி ஞானத்தை எங்களுக்கும் அவங்களுக்கும் நிரப்பமாக்கி வையல்லா, அதிகமாக்கி வையல்லா. யா அல்லாஹ், ஓதக்கூடிய பாக்கியத்தை விரும்பக்கூடிய பாக்கியத்தை நசீவாக்கி அல்லாஹ். யா அல்லாஹ், இதோடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் குர்ஆனுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் என்னட்ட ஓதிருக்கிறவங்களுக்கும் எனக்கும் இந்த பாக்கியம் இம்மைக்கும் மறுமைக்கும் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நசீவாக்கி அல்லாஹ். ஆமீன். சரி, இன்னைக்கு பாடம் படிப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவுது பில்லாஹி மின சைத்தான் ரஜீம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம். நீனா சொல்லணும், நீ நிர்ரஜீம். அப்புறம் பிஸ்மில்லா ஹீனா சொல்லணும், கி கி கிளின்னு சொல்கிறோம்ல, கிளி கி ஹிர்ரஹ்மா நிர்ரஹீம். ஏன்னா இன்னுமே ரொம்ப பேர் பிழையாக சொல்கிறாங்க. நான் அதை காதில் வாங்கினனால தான் உங்களை மறுபடியும் மறுபடியும் திருத்துறேன். சைத்தான் அப்படி செய்வான். நீங்கள் என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட துவா செய்து பிழையெல்லாம் ஓதக்கூடிய பாக்கியத்தை கூடலான்னு கேட்கணும். சரி, அப்புறம் ஓதுறதுக்கு முந்தி நான் கூட தௌபா செய்யுங்க, பாவம்தான் காரணம்னு சொன்னேன். ஆனால் ஓதுறதுக்கு முந்தி அது சொல்லி விஷ்ணுன்னு சொல்லிட்டு குல்வல்லா சூறாவையும் குல்லவுது பிரபில் பழக்கையும் குல்லவுது பிரபின்னா சூறாவையும் ஓதுங்க. தெரியாதவங்க குரானை பார்த்து ஓதிக்கிறங்க, மற்றவங்கள்ட்ட கேட்டு ஓதுங்க. தெரியாதவங்களுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாதுமா. சரி, இப்போ வேணால் சொல்லித்தரேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்ஹு வல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் ய குல்லஹு குஃப்வன் அகது. இதை 3 தடவை சொல்லுங்கள். அப்புறம் குல் அவுது பிரபில் ஃபலக்கு மின் சர்ரி மா ஹலக்கு வமின் சர்ரி ஹாசிக்கின் இதா வகப வமின் சர்ரி நஃபாதத்தி ஃபில் உகதி வமின் சர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அப்புறம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்லவுது பிரபின்னா, இதை 3 தடவை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்லவுது பிரபின்னாஸ் மலிக்கின்னாஸ் இலாஹின்னாஸ் மின் சர்ரில் வஸ்வா சில்ஹன்னா சில்லதி இவ் வசுவிசு வீசு தூரிநாத் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். இதை சொன்னோம்னா என்ன செய்தானா? அல்லாஹ் காப்பாற்றுறானா சைத்தானிலிருந்து. நான் நானே ஓதிட்டு வரேன், நீங்களும் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ பாடம் படிப்போம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிபு பே தே, இது தெளிவாக இருக்காது, நீங்கள் குரானை திறந்துக்கிறணும். தே இதே ஜீமு ஹே ஹே தாலு ஜாலு ரே ஜே. அப்புறம் சீனு சீமு ஷாது லாது தோ லோ ஐனு ஹொயினு ஃபே. மறுபடியும் மறுபடியும் வளமாக சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி முதல்ல சொல்லிட்டேன். நீங்கள் போட்டு கேட்டு நீங்கள் எந்த எழுத்து தெரியலையோ அதை நீங்கள் பழகிக்கிறங்க. அப்புறம் காஃபு, அப்புறம் காவு, அப்புறம் லாமு, அப்புறம் மீமு, அப்புறம் நூனு, அப்புறம் வாவு. இது வரைக்கும் படிச்சிட்டோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ படிக்க போகிறது இந்த 4 எழுத்து. 4 எழுத்து கிடச்சியாச்சு இன்ஷா அல்லாஹ். இனிமேல் நான் வந்து பாடம் சொல்லி கொடுக்கும்போது ஆமாம் இந்த இன்னும் 5 எழுத்தை வந்து போர்டில் சொல்லி கொடுப்பேன். அதுக்கு பிறகு குரானை வச்சு நேராக உங்களுக்கு ஓதி கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். இது வந்து ஹே. இந்த தலப்பா தலையில் தலப்பா ஆம்பளைங்க கட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. அது வந்து தலப்பா கட்டி ஹேன்னு சொல்கிறது, ஹே லேசாக சொல்லணும். அப்புறம் இந்த 8 மாதிரி போடுறது லாம் அழிவு, லாமும் அழிவும் அதில் இருக்கும். அப்புறம் இந்த சின்ன எழுத்து அம்சா. அம்சானா சம்சா திம்பிங்கல்ல, சம்சா. அப்புறம் வீட்டில் ஸ்பூனை வந்து சம்சான்னு சொல்லுவோம். அந்த அம்சா நினச்சி வச்சுக்கிறணும். அப்புறம் 2 நொக்கத்துக்கு இருந்தால் ஏ, அதை முதல்ல ஏ சொல்லி கொடுத்துட்டேன். அதனால் இது வாவு, இது ஹே, இது லாம் அலிவு, இது அம்சா, இது ஏ. இது வாவு, இது ஹே, லாம் அலிவு, அம்சா, ஏ. வாவு ஹே தலப்பா கட்டி ஹே நினைவு வச்சுக்கோங்க. இதை 8 மாதிரி இருந்தால் லாம் அலிவு, லாம் அலிவு அதில் இருக்குது, அம்சா ஏ. மறுபடியும் சொல்லித்தரேன். வாவு ஹே லாம் அலிவு அம்சா ஏ. நான் வந்து ஒரு தடவை சொன்னாலும் 10 தடவை சொன்னாலும் நீங்கள் என்ன செய்யணும், என் சேனலை போட்டு மறுபடியும் மறுபடியும் தெரியாத எழுத்துக்களை நான் சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் படிச்சுக்கங்க வீட்டில். அதனால் உங்களுக்கு அந்த வசதி எல்லாம் தந்திருக்கான். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், வாவு ஹே தலப்பா கட்டிக்கேன்னு நினைவு வச்சுக்கோங்க. லாம் அலிபு அம்சா ஏ. சரி, இவ்வளோ தான் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் தான் சொல்லிக்கிறணும். சரி, இதை வந்து என்ன செய்யணும், நீங்கள் இன்றைக்கி இப்போ 30 எழுத்தையும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். இந்த 30 எழுத்தையும் மனப்பாடம் பண்ணிடுங்க. அப்புறம் நொக்கத்தை சொல்லி கொடுத்துட்டேன், நொக்கத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிறணும். ஒரு நொக்கத்துக்கு கீழே இருந்தால் என்ன எழுத்து, 2 நொக்கத்துக்கு மேலே இருந்தால் என்ன எழுத்து, என்ன நொக்கத்து என்ன எழுத்து, ஒரு 2 நொக்கத்துக்கு மேலே இருந்தால் என்ன எழுத்து, 2 நொக்கத்துக்கு கீழே இருந்தால் என்ன எழுத்து. அப்புறம் நொக்கத்துக்கு கீழே இருந்தால் ஜீமா ஹேயா ஜீமு, நொக்கத்து இல்லைன்னா ஹேயா ஹேயா ஹே, நொக்கத்து மேலே இருந்தால் ஹேயா அப்படின்னு படிச்சுக்கோங்க. தாலுக்கு நொக்கத்து இல்லை, ஜாலுக்கு நொக்கத்து இருக்குது, ரேக்கு நொக்கத்து இல்லை, ஜேக்கு நொக்கத்து இருக்குது, சீனுக்கு இல்லை, சீமுக்கு இருக்குது, சாதுக்கு இல்லை, லாதுக்கு இருக்குது, தோக்கு இல்லை, லோக்கு இருக்குது, ஐனுக்கு இல்லை, ஹொயினுக்கு இருக்குது. ஒரு கொண்ட ஒரு நொக்கத்து ஃபே, ஒரு கொண்ட ரெண்டு நொக்கத்து காப்பு. நீங்கள் படிச்சுக்குங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், படிச்சுக்குங்க படிச்சுக்குங்க. அப்புறம் இந்த எழுத்து வந்து காப்பு, காவு.
இதை கொஞ்சம் அழுத்தி சொல்லணும். சரி, காவு. அப்புறம் இது லாமு. லாமெல்லாம் எப்படி ஞாபகம் வைக்கணும்னு சொல்லிட்டேன். மீமு நொக்கத்து மேலே இருந்தால் நூனு. இது வாவு. இது தலப்பா கட்டி ஹே. இது லாம் அழிவு. இது அம்ஜா. இது ஏ. சரி, இன்னைக்கு இந்த பாடம் 30 எழுத்து முடிஞ்சிருச்சு. அதனால் நீங்கள் நொக்கத்தை படிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் படிக்கலைன்னா நான் மறுபடியும் இந்த 5 எழுத்து நாளைக்கு அடுத்த வாரம் சொல்லி கொடுக்குறத நீங்கள் என்ன செய்ய முடியாது, மனசில் பதிய வைக்க முடியாது. உங்களுக்கு ஓதுறதுக்கு ஆசையும் நான் சொல்லிட்டேன், ஆர்வமும் ஆசையும் இருந்தால் தான் ஓதிக்கிற முடியும். இப்போ வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம். அந்த பிள்ளை என்ன செய்வோம், இந்த சோறாக்கி பழகு, அந்த சோறாக்கி பழகு, பிரியாணி ஆக்கி பழகு, பிரிஞ்சி ஆக்கி பழகு, சாம்பார் வச்சு பழகு, மீன் குழம்பு வச்சு பழகு, இப்படி என்ன செய்வோம், அந்த பொம்பளை பிள்ளைய நம்ம பழக்குவோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஓத ஆசை உள்ளவங்க நீங்கள் பழகிக்கிட்டாதான், மனப்பாடம் பண்ணாதான் நீங்கள் ஓத முடியும். மறுபடியும் சொல்கிறேன், ஓதுனவங்களும் என்ன செய்யுங்க, மனப்பாடம் பண்ணுங்க. நான் சொல்லிக் கொடுக்குற புரியுங்க, நீங்கள் நல்லா ஓதலாம் இன்ஷா அல்லாஹ், தெளிவாக ஓதலாம். ஏன்னா அல்லாஹ் சொல்கிறான், தெளிவாக ஓத தெரியாட்டியும் திக்கி திக்கி ஓதுனா அல்லாஹ் ஏந்துக்குவான். திக்கி திக்கி ஓதுனா ஒரு மடங்குக்கு 10 மடங்கு தருவானா அல்லாஹ். ஆனால் பிழையாக ஓதுனா மூஞ்சில் போட்டுருவான். அதனால் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிறீங்க, ஓதிக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்ட துவா செஞ்சு ஓதுங்க. அவுது சொல்லுங்கள், அவுது பில்லாஹிமினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லுங்கள், ரப்பி ஜித்னி இல்மா சொல்லுங்கள். ரப்பி ஜித்னி இல்மா தெரியலன்னா அல்லாஹ் என் கல்வி ஞானத்தை எனக்கு அதிகமாக்கி வை, அதுவும் தெரியலன்னா எனக்கு அறிவை நயமா கூடல, அறிவை நயமா கூடன்னு கேளுங்க. அப்புறம் தௌபாவும் சொல்லிக்கிறங்க. தௌபா என்ன மன்னிச்சிரல்லா, நானும் ஓதிக்கணும்ல, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணும்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் துவா செஞ்சுக்குங்க. நான் துவா செஞ்சுட்டேன் உங்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க. என்னோட சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, சதக்கா பண்ணுறவங்க, என்னை துவா செய்ய சொன்னவங்க எல்லாருக்காக வேண்டி நான் துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் துவா செய்யுங்க. அப்புறம் மூமின்ஸனான ஆண் பெண்களுக்கும் மூமின்ஸனான கபராளிகளுக்கும் உலக முஸ்லீம்களுக்கு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. துவாவில் வந்து நீங்கள் யாருக்கெல்லாம் துவா செய்கிறீங்களோ அப்படி துவா செஞ்சீங்கன்னா அந்த துவா என்ன செய்வான் அல்லாஹ் உங்களுக்கும் அதே மாதிரி கிடைக்கட்டுன்னு ஒரு மலக்குமாரை வச்சு சொல்ல வைப்பானாம். அதனால யாரும் மறக்காதீங்க. அப்புறம் அல்லாம சல்லி அலன் நூரி வாகுலி, அல்லாம சல்லி அலன் நூரி வாகுலி, இது ஒரு சின்ன செலவாத்து பாத்திமாமா நிறையா சொன்னாங்களாம். அப்புறம் சல்லல்லாஹு யா ஹபிபிஹி முகமதி வாலி வஸ்காபி வசல்லம், சல்லல்லாஹு அலா ஹபீபிஹி முஹம்மதி வாலிஹி வஸ்காபிஹி வசல்லம், சல்லல்லாஹு அலா ஹபீபிஹி முஹம்மதி வாலிஹி வஸ்காபி வசல்லம். இது கிளர் பாவா நிறைய சொல்லுவாங்களாம். அந்த சலாத்தையும் பழகிக்குங்க. சல்லல்லாஹு அலா ஹபீபிஹி முஹம்மதி வாலிஹி வசுகாபிஹி வசல்லம். இவ்வளோ நேரம் தான் சொல்லித்தர முடியும். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் போட்டு கேட்டு இந்த சலவாத்தெல்லாம் பழகிக்கிறங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து சலவாத் சொன்னால் ரொம்ப ரஹமத் தருவான். ரசூலுடைய பரக்கத்து நமக்கு கிடைக்கும், மறக்காதீங்க. சரி, வாஹிரதாபான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்புறம் யா அல்லாஹ், என்கிட்ட ஓதிக்கிறவங்களுக்கும் என் சேனலை பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ஷேர் பண்ணுறவங்களுக்கும் லைக் பண்ணுறவங்களுக்கும் சதக்கா பண்ணுறவங்களுக்கும் எனக்கிட்ட துவா செய்ய சொல்கிறவங்களுக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் நல்ல அறிவையும் சபுரையும் இக்லாஸையும் உன்னுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் ரசூலா பரக்கத்தும் கிடைக்க கிருபை செய்கிற ரஹ்மானே. ஆமீன் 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 ஆமீன். ரப்பனா ஆத்தினா அப்தினா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு.